வணக்கம். வாரபலன்களில் செப்டம்பர் 8ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா நார்மலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். குறிப்பாக இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார சூழ்நிலைகள், வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் வாழ்க்கையில் ஏற்றம் அல்லது முன்னேற்றம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் வாழ்க்கையில் பெரிய லெவலில் நீங்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் இது வரைக்கும் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ், குறிப்பாக அந்தஸ்து, கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ வேலை பரவாயில்லை. ஏன்னா உங்களுடைய சர்வீஸில் செவ்வாய் இருக்கார், சனி பகவான் பார்க்குறாரு. இதெல்லாமே உங்களுக்கு வேலையில் பெரிய ஏற்றம் இருக்குது. இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வாரம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களை நம்பி இருக்கீங்களோ அந்த நம்பிக்கை நார்மலாக தான் இருக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையும் யோசிங்க. லைஃப்பில் எந்த விஷயத்தை முதல்ல செய்யணும், அது எந்த விஷயத்தை செகண்டரியாக செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அதுலேயும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் என்டர்டெயின்மெண்ட் பெருசாக இருக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, குரு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதுனால வேலை இருக்குது. பட் அதே சமயத்தில் குருவும் சனியும் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் ஹெல்த் விஷயத்தில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவசரம் அவசியம் இருந்தாலொழிய இந்த தடவை கடன் வாங்குறத இந்த வாரம் அவாய்ட் பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய தொழில் உங்களுடைய லாபம் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கே ஒழிய உங்கள் கைக்கு வருமா அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. இந்த வாரம் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சித்தியாகும். வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது நடக்கிறீங்க அப்படின்னா அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறுவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ, குறிப்பாக ஆன்லைனில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நன்மையும் கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அது மட்டுமில்லை, இந்த வாரம் உங்களுடைய பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் இறைவன் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையாவது அனுப்புவதற்கான சுச்சுவேஷனும் இந்த வாரத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, எப்போ விற்கும் தெரியல, விற்குமாங்கிறதுலையே சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேலாகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பார்க்கிற போது வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த வாரம் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தனஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் குறிப்பாக பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களா, வருமானங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் பேச்சை தேவையில்லாத விஷயங்களில் பேசாதீங்க. அதுவும் இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காரியங்கள் கைகூடுமா, நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துணிஞ்சு சில முடிவுகள் எடுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு குரு பார்க்குறது. யாருக்கும் பெருசாக சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி போடுறதெல்லாம் வச்சுக்கிறாதீங்க.
யாருக்கும் பெரிய கடன் கொடுக்காதீங்க. அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், குறிப்பாக அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ நல்லா இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வேலையை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் எதிரிகளால் மறைமுகமான தொல்லைகள் எல்லாமே இந்த வாரம் கலந்துருக்கு. இந்த வாரத்தில் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் தீமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்மை அப்படின்னு பார்க்குற போது நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. தீமை என்பது உங்களுடைய பேச்சின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இந்த வாரம் அடக்கி வாசிங்க. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் யோசித்து பேசுங்க. என்ன பேசுகிறோங்கிறத நினச்சி பேசுங்க. இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். வீடு மாறணுங்கிறவங்க வீடு மாறுவீங்க. இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் தேவையில்லாத முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு கைகூடுற மாதிரி இருக்கும். சுமாராக தான் இருக்குது. அடக்கி வாசிங்க. ஸோ இந்த வாரத்தில் குடும்பத்தில் நல்லது நடக்கலைன்னா நடக்கும். எதிர்பாராத குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ்வில் இது வரைக்கும் இருந்த ஸ்ட்ரகிள் நீங்கி லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் என்பது நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள். இந்த வாரம் முதலீட்டுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முதலீடு பண்ண முடியலைங்கிறவங்க நீங்கள் அப்பா இருந்தால் செய்யுங்க, அல்லது உறவுகளுக்கு செய்யுங்க, அல்லது தாய்மாமன் உறவு போன்றவர்களுக்கு செலவு பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய தேவையற்ற செலவினங்கள் குறைக்கப்படும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காரியங்கள் சித்தியாகுமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ சுமாரான பலன்கள். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது காரியம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு இடைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யுங்க. பெருசாக யாரையும் நம்பி இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் குறைவு.
ஸோ இந்த வாரம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் இந்த வாரம் உங்களுடைய ராசியிலே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய தொடர்புகள், ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான சுச்சுவேஷன், யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழில் பண்ணணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். பெண்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காம வந்து நடப்பதற்கான சுச்சுவேஷன், நீங்கள் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம் இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். பட் என்னென்னா உங்களுடைய எட்டாம் இடத்தை அவர் பார்க்குறதுனால ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. அதனால் யாரையும் நம்பாமல் நீங்களே சோலாக எந்த வேலையும் செய்யுங்க. பெருசாக ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, வருத்தப்படாதீங்க. வேலை இருக்கா இதை மட்டும் இந்த வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த வாரம் வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் சுமாராக தான் இருக்குது. ஸோ கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தேவையற்ற செலவினங்கள், பிரிவினைகள் இது எல்லாமே இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இறை வழிபாட்டை அதிகப்படுத்துகிறீங்களா நல்லது. குறிப்பாக யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் நிறைவேறும். அது இல்லாமல் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழ் அந்தஸ்து கூடும். இந்த வாரம் உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய காதல் நிறைவேறுவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு.
அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சுட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைடு நல்லாவே இருக்குது. இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அது மாதிரியான எண்ணங்களை மாற்றுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வருமானங்கள் பரவாயில்ல. பட் வருமானத்துக்கு தகுந்த செலவுகள் ஏற்படுவதற்கான வாரம் இந்த வாரம் உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, ராகு இருக்கார். அப்படி இருக்கிறது நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே நிறைய தேடுதல் உண்டு. இந்த வாரத்தில் உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள், நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இந்த வாரம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான வாரமாக உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணுங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. லைஃப்பில் எதெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் மூவ் ஆகுங்க, நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லலாம். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளும், வேலை வாய்ப்பு யாரெல்லாம் வேலையில் இருக்குங்களோ வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் நார்மலாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறது, ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு கட்டாயம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் உங்களுக்கு பெரிய உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த வாரம் இல்லை. அடக்கி வாசிங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் வருமானங்கள் நல்லா இருக்குது. ஏதாவது முயற்சி பண்ணுறதாக இருந்தால் அதை நீங்கள் யோசித்து செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார். அப்படி இருக்கிறது லைஃப்பில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் இதெல்லாமே ஏற்பட்டு வழங்கும். அடக்கி வாசிங்க.
லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறத இந்த வாரம் உங்களுக்கு கிரகங்கள் காமிக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் யாரையாவது நம்பித்தான் ஆகணும். அதுவும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் இந்த இடத்துல தான் சனி பகவான் இருக்கார். சனி அப்படின்னாலே தேவையற்ற மனக்குழப்பங்கள்னு அர்த்தம். இதையெல்லாம் விடுங்க. மூன்றாம் இடத்துல சனி, தூக்கத்தை நல்லா நல்லா தூங்கி எழுந்திரிங்க. இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் ஒரு பக்கம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனை இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. எந்த ஜாபாக இருந்தாலும் உங்கள் ஜாபை ரசித்து பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகளில் அரசு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனம். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ்லேயுமே ரொம்ப கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குற போது நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக பிஸ்னஸ் உண்டு. பிஸ்னஸில் ஓரளவுக்கு கெயினும் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் கோயிலுக்கு போகலை, தெய்வ தரிசனம் பண்ண நினச்சிட்டு இருந்த அந்த இறை வழிபாடு, இறை அனுகூலம் உங்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக இருக்குது. யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தைகளுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி விற்கலேன்னு கவலைப்படாதீங்க. வீடு மாறலையேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே அடுத்தடுத்த நாட்களில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். யாரையும் எப்பயுமே சந்தேக கண்ணோட இந்த வாரம் பார்க்காதீங்க. எல்லோரும் நல்லவங்க தான். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத பிரச்சனைகள் படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. அடக்கி வாசிங்க. இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. வேலை வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை, வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. ரொம்ப நாளாக க்ரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நோயுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் ஹைக்கு எதிர்பார்த்தீங்களோ அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட், வீசா எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஏதோ எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. லோன் ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் இந்த வாரம் இல்லை. உங்களுடைய உழைப்பு இந்த வாரம் அடுத்தவருக்கு ஆதாயம், உங்களுக்கு இல்லை. அதனால் பிஸ்னஸில் பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.